எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்குகிறது, தப்புவிக்கிறது, ஏந்தி சுமந்து செல்வதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். நம்மை அழைத்த தேவன் ஒருபோது நம்மை கைவிடுவதில்லை, நம்மை விட்டு விலகுவதும் இல்லை. தேவன் அழைத்த மனிதர்களை தேவன் அவர்களை நிச்சயமாகவே உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன். ஆபிரகாமை பாருங்கள், தேவன் அவன் ஒருவனாய் இருக்கும் போது அவனை அழைத்து ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உனக்குள் உன் சந்ததிக்குள் இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றே ஆண்டவர் சொன்னார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமோடு மாத்திரமல்ல, அவன் மகனாகி ஈசாக்கோடும் இருந்தது. அந்த ஈசாக்கோடு மாத்திரமல்ல, அவனுடைய மகன் இல்லாட்டால் ஆபிரகாமின் பேரன் என்று சொல்லலாம், யாக்கோப்போடு தேவனுடைய ஆசீர்வாதம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். தேவன் பிதாக்களுக்கிட்ட ஆணையை தம்முடைய பிள்ளைகளுக்கு அங்கே ஆண்டவர் 1000 தலைமுறை மட்டுக்கும் இரக்கம் செய்கிறவராயிருந்து அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் அவனுடைய சந்ததியை பெருக பண்ணி கொண்டே இருந்தார். அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில கொஞ்சமாய் போன போதிலும் அவர்களை தேவன் பன்மடங்காய் பெருக பண்ணினதை பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு சாத்தானுக்கு பிடிக்காத ஒன்று. நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுவது, பெருகுவதை சாத்தான் ஒரு நாளும் விரும்புவதில்லை. ஆகவேதான் அன்றைக்கு சத்துருவாகிய பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகாதபடிக்கு ஒரு தந்திரமான உபாயத்தை செய்வதற்கு தீர்மானிக்கிறார். பாருங்கள், யாத்திராகமம் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில அங்கு 9வது 10வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் பெருகாதபடிக்கு நான் ஒரு உபாயத்தை, ஒரு தந்திரத்தை செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு பார்வோன் நினைக்கிறான். எதுக்கு விரோதமாய்? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாக, பிதாக்களுக்கு, அவர்களுடைய பிதாக்களுக்கு தேவனிட்ட உடன்படிக்கைக்கு எதிராக அவர்கள் பெருகாதபடிக்கு. ஆனால் ஆதியாகமம் புஸ்தகம் 15:5 நீங்க வாசித்து பாருங்கள், 17:2 வாசித்து பாருங்கள், 22:17 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கு எல்லாம் இட்ட ஆணை என்ன?
உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், உன் சந்ததி பலத்த ஜாதியாவார்கள், உனக்குள் பூமியில் உள்ள சந்ததி பெருகும் என்றுதான் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்துக்கு எதிராக அவர்கள் பெருகாதபடிக்கு சத்துருவாகிய பார்வோன் ஒரு தந்திரமான காரியத்தை செய்கிறார். ஆனாலும் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு உண்மை உள்ளவராகவும் தம்முடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறவருமாய் இருந்ததினால அந்த வேத வசனத்தை பாருங்கள். 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆனாலும் அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மளோடு இருக்கும் போது நமக்கு எதிராக தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு எதிராக, நம்முடைய பிதாக்களுக்கு தேவனிட்ட உடன்படிக்கை வாக்குத்தத்தத்துக்கு எதிராக சத்துரு எழும்பலாம். சபை பெருகாதபடிக்கு, ஆத்துமாக்கள் பெருகாதபடிக்கு, ஊழியங்கள் பெருகாதபடிக்கு, நீயும் நானும் பெருகாதபடிக்கு சத்துருவாகிய சாத்தான் இல்லாட்டா பார்வோன் என்ற அடிமைத்தனமான பிசாசானவன் எங்களை ஒடுக்குறதற்காக, எங்கள் சந்ததியை அழிக்கிறதுக்கு வகை தேடினாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். நம்முடைய தலைமுறை தலைமுறைக்கும் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறதினால் எத்தனைதான் சத்துரு நமக்கு விரோதமாய் எழுந்தாலும், நம்மை ஒடுக்க நினைத்தாலும் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறதினால நம்மளை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த இடத்துல கூனி குறுகி போய் நிற்கிறீர்களா? உங்கள் ஊழிய வாழ்க்கையில உடைந்து, ஐயோ என் ஊழியத்துல வளர்ச்சி இல்லையே, என் சபையில வளர்ச்சி இல்லையே, என் குடும்பத்துல முன்னேற்றம் இல்லையே, எங்களுடைய வாழ்க்கை ஒரு கூனி குறுகி போய் நிற்கிறது, எங்கள் பொருளாதாரத்துல நாங்கள் ஒடுங்கி போய் நிற்கிறோம், எங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் கூனி குறுகி ஒடுங்கி போய் நிற்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? இந்த இடத்துல ஒன்றை கவனியுங்கள். தேவன் உங்களையும் பெருக பண்ணுகிற தேவன், உங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவன். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம், பல விதத்துல தந்திரமான உபாயங்களை கொண்டு வரலாம், உங்களை ஒடுக்கி உங்கள் ஜீவனை கசப்பாக்க நினைக்கலாம். நீங்கள் வளர்ந்து பெருகாதபடிக்கு, பலன் கொள்ளாதபடிக்கு சத்துரு எழுந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார், உங்களை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். சத்துருக்களின் கிரிகள் அழிந்து போகட்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த இடத்தில் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து அவர்கள் சந்ததியை பெருக பண்ணுகிற தேவன், அவர்களின் கைகளின் பிரயாசத்தை பெருக பண்ணுகிற தேவன், அவருடைய குடும்பத்தை பெருக பண்ணுகிற தேவன், அவருடைய வியாபாரத்தை பெருக பண்ணுகிற தேவன், அவருடைய ஊழியத்தை பெருக பண்ணுகிற தேவன். இதுக்கு விரோதமாய் சத்துருவாகிய சாத்தான் எழும்பலாம், ஒடுக்க, அவர்களை தோல்விக்குள்ளாக்க, ஜீவனை கசப்பாக்க நினைக்கலாம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே, எவ்வளவாய் சத்துருவாகிய பார்வோன் ஒடுக்க நினைத்தார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினதைப் போல இன்னைக்கு உம்முடைய ஜனங்கள் பலுகி பெருகுவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் பலுகி பெருகட்டும், அவருடைய ஊழியங்கள் பலுகி பெருகட்டும், ஆத்துமாக்கள் பலுகி பெருகட்டும். இந்த நாட்களில் தேவன் உம்முடைய சந்ததியை ஆசீர்வதிப்பீரா. உம்முடைய பிள்ளைகளை யார் சத்துரு ஆண்டவரே அவர்களை கெடுக்க நினைக்கிறானோ, ஒடுக்க நினைக்கிறானோ, அவர்களை வஞ்சிக்க நினைக்கிறார்களோ, அவனுடைய எல்லா திட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கப்படட்டும். இந்த நாட்களில் கர்த்தர் தாமே கூட இருந்து ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்களை பலுக பெருக பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதினால் சத்துருவாகிய பார்வோன் உங்களுக்கு எவ்வளவுதான் விரோதமாய் எழும்பினாலும் சேனைகளின் கர்த்தராகிய தேவன் உங்களை பலுக பெருக பண்ணி வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். ஆமேன், ஆமேன்.